ஜனாதிபதி சொன்னார், மட்டக்களப்பிலேயும் இவ்வாறான விடயங்கள் நடக்கலாம் என்று இந்த பாதாள உலகத்தினுடைய குழுக்களால்.
ඔබතුමාට අවස්ථාව ලබා- ලබා දෙන්න විදියක් නැහැ. ආර්ය පටිපාටිය.
ඔයාලා වරදක් කරන්නේ. ඔයා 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 එම්ඕ විදියට හැසිරෙන්න එපා කතානායකතුමා.
ආර්ය
රීති ඒ නිසා මෙතන පොයින්ට් ඔෆ් ඕඩර් මේ එකසිය පනහ දෙසිය විසිපහ දෙනාම පොයින්ට් ඔෆ් ඕඩර් විනාඩි විනාඩි ගත්තොත් ඔය විදියට පාර්ලිමේන්තුව කරන්න වෙන්නේ නෑනේ.
நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனை சபாநாயகர் இடைநிறுத்தியமைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். மட்டக்களப்பில் இடம்பெறும் வாள்வெட்டு குறித்து சபையில் கேள்வி எழுப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனை சபாநாயகர் இடைநிறுத்தி இது ஒரு ஒழுக்க பிரச்சினை அல்ல, ஆகையால் இது தொடர்பில் சபை ஒத்திவைப்பு மீதான பிரேரணையாக கொண்டு வந்து பேசலாம் என தெரிவித்திருந்தார்.
ஒரு விடயம் இந்த சபையிலே எழுப்ப வேண்டும். அஹ், கடந்த வாரம் கடந்த பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி ஆரையம்பதி பிரதேசத்திலே ஒரு கத்தியால வாள்வெட்டு நடந்தது. அதனைத் தொடர்ந்து நேற்றைய தினம் இரவும் வந்து கல்லடியிலே மட்டக்களப்பு நகர பகுதியிலே ஒரு வாள்வெட்டு குழு குழுவால ஒரு கத்தி வெட்டு சம்பவம் நடந்திருக்கு.
ගරු මන්ත්‍රීතුමා, ගරු ගරු මන්ත්‍රීතුමා, මේ මේ කාරණාව පොයින්ට් ඔෆ් ඕඩර් එකක් නෑ.
ஓ
ඔබතුමා වෙනම අ, සභා කල්තමේ වෙලාවක් ඉල්ලන්න. විසිහත් අමාත්‍යාංශ නිවේදන
அந்த வகையிலே அமைச்சர் அவர்களே, ஜனாதிபதி அவர்களும் அண்மையிலே சொன்னார், மட்டக்களப்பு மாவட்டத்துக்குள்ளே சில குழப்பங்கள் நடக்கலாம் இந்த பாதாள உலக குழுக்களினால்.
නෑ නෑ
இப்ப தற்பொழுது நேற்றைய தினம் இரவு நேரத்திலே கல்லடி அஹ், மட்டக்களப்பு நகரத்திலே ஒரு குற்று குற்று நடந்திருக்கு.
ග- ක- මන්ත්‍රීතුමා ම- අදාළ නෙවෙයි.
அதே போலதான் ரெண்டு நாட் ஒரு வாரத்துக்கு முதல் ஆரையம்பதியிலே நடந்திருக்கு.
මන්ත්‍රීතුමා මන්ත්‍රීතුමා ඔබතුමාට අවස්ථාව ලබා ලබා දෙන්න විදියක් නෑ.
இதையடுத்து சாணக்கியனுக்கு தொடர்பில் உரையாற்றுவதற்கு சபாநாயகரால் வாய்ப்பு வழங்கப்படவில்லை. இந்த நிலையில் குறுக்கிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன்,
එක දෙකින් තියෙනවා එම්පි කෙනෙකුට වැදගත් ප්‍රශ්න එකක් කතා කරන්න පුළුවන්. අනිත් එක මම පක්ෂ නායකයෙක්. එතකොට ඔබතුමාට වගකීමක් තියෙනවා අපි කියන එක අහන්න. අපේ අපේ පැතිවල මිනිස්සු කෑලි කෑලි කපනවා මේ බ- අඩුවක් ගැනලා. කතානායකතුමා ඔයා ව- වරදක් කරනවා.
ගරු මන්ත්‍රීතුමා, ගරු ගරු මන්ත්‍රීතුමා, ගරු මන්ත්‍රීතුමා, ගරු මන්ත්‍රීතුමා.
අයි අපි අපි නැගිට්ටාම මයික් එක දෙන්න බැරි අයි? අයි අයි අපි සිංහලෙන් කතා කරොත් දෙමළෙන් කතා කරොත් ඔයාට අහන්න බැරිද?
நாடாளுமன்ற உறுப்பினருக்கு முக்கியமான கேள்விகளை கேட்பதற்கு இடம் உண்டு. ஆகவே நாங்கள் கேட்கும் கேள்விகளுக்கு பதிலளிக்க உங்களுக்கு பொறுப்பு இருக்கிறது. நீங்கள் காது கொடுத்து கேட்க வேண்டும். அங்கு துண்டு துண்டாக மக்கள் வெட்டப்படுகிறார்கள். அதை இங்கு கூறாமல் எங்கு சென்று கூற முடியும்? ஆகவே கிழக்கு மாகாணத்தை முன்னிறுத்தி நாடாளுமன்ற உறுப்பினர் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் வழங்குங்கள் என அவர் தெரிவித்தார். மேலும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவும் திருகோணமலை வைத்தியசாலையில் வைத்தியர் ஒருவர் நோயாளர்களை தாக்கிய சம்பவம் தொடர்பில் சபையில் கேள்வி எழுப்ப முற்பட்ட நிலையில் சபாநாயகர் அனுமதி மறுத்திருந்தார். இதையடுத்து சபையில் அமைதியின்மை ஏற்பட்டிருந்தது.
පත් කරන ගරු මන්ත්‍රීවරුන්ට අර අනිකුත් මන්ත්‍රීවරුන්ට දුන්නසේ විනාඩිය විනාඩිය ලබා දෙන්න අනූ දෙක දෙක යටතේ නෑ, මේක පූර්වාදර්ශයක් තියෙනවා. මේකේ ප්‍රිසිඩන්ස් එකක් තියෙනවා.
එක මන්ත්‍රීවරු කොට්ටාසයකට ඒ අවස්ථාව ලබා දීලා මෙතුමන්ලට අහිමි කරන්න ගියහම ඒක වැරදිනේ. ඒකයි මං කියන්නේ.
எவ்வாறாயினும் எதிர்க்கட்சித் தலைவர் தலையிட்டு நிலையியல் கட்டளைக்கு அமைய நாடாளுமன்ற உறுப்பினர்களான சாணக்கியன் மற்றும் அர்ஜுனாவுக்கு ஒவ்வொரு நிமிடங்களை பெற்றுக் கொடுக்குமாறு கோரிய நிலையில் அவர்களுக்கான ஒரு நிமிடம் வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
கௌரவ அமைச்சர் அவர்களே, கடந்த வாரம் மட்டக்களப்பிலே பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி ஒரு வாள்வெட்டு குழுவால் ஒரு வாள்வெட்டு நடந்தது. பாரிய அச்சத்திலே மக்கள் நேற்றைய தினம் காலையிலேயும் கூட இன்னும் கைதுகள் நடக்கின்ற ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். அதனைத் தொடர்ந்து நேற்று இரவும் ஒரு வாள்வெட்டு குழு வந்து மட்டக்களப்பு நகரத்திலே வாள்வெட்டு செய்திருக்கு. ஜனாதிபதி சொன்னார், மட்டக்களப்பிலேயும் இவ்வாறான விடயங்கள் நடக்கலாம் என்று இந்த பாதாள உலகத்தினுடைய குழுக்களால். அந்த வகையிலே இந்த விடயம் தொடர்பாக உங்களுடைய அவசரமான கரிசனை எடுத்து இதுக்கு ஒரு முடிவு கொண்டு வர வேண்டும் என்றதான் நான் கேட்டேன். මෙන්න මේ ටික විතරයි අහන්න උනේ. ඔබතුමා මේ සභාව තිරුකුණාමලේ ඉස්පිරිතාලේ එම් එස් වගේ මෙහෙවන්න යනවා ඉඳන් මේ ප්‍රශ්නේ.
හරි, ස්තුතියි මන්ත්‍රීතුමා.
බොහොම
අර්චුන මන්ත්‍රීතුමා.
කතානායකතුමා සමාවෙන්න මං හැසිරෙන විදියට පළවෙනිම සමාව ඉල්ලන්නම්. ඔයගොල්ලෝ අපේ කතා කරන්න දෙන්නේ නැත්තේ. කරුණාකරලා අහන්න ට්‍රින්කෝමලි හොස්පිටල් එකේ බේස් හොස්පිටල් එකක් තියෙනවා. ඒ හොස්පිටල් එකේ ඉන්න ඩොක්ටර් කෙනෙක් හරිද ලෙඩ්ඩුට ගහලා ඒක වීඩියෝ කරලා මාධ්‍යයට දාලා තියෙනවා.
මේ අදාළ මේ මේ ගරු මන්ත්‍රීතුමා මේ අර මේ ගරු මන්ත්‍රීතුමා මේ අදා අදාළ අදා මේ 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 අදාළ අදා ඔබ අදාළ ඔබ විසිදෙක විසිහත දෙක යටතේ හරි සභා කල්තබන අවස්ථාවේදී මේ කතා කරන්නේ.
කරුණාකරලා ඒක පොඩ්ඩක් බලන්න. ඒ ඒ ඩොක්ටර් දැන් ඒ ඩොක්ටර් දවස් හතරක් අහන්නකෝ කරුණාත්මා දවස් හතරක් එයා
මේ මේක මේ මාතෘකාවට ගන්නව කාරණාවක් නෑ මෙතෙන්දී.
தனது அமைச்சினால் வழங்கப்பட்ட மேலதிக பணத்தை அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் செலவிடாமல் திருப்பி வழங்கியுள்ளார். தனது வெளிநாட்டு பயணத்தின் பின்னர் ஏற்பட்ட கூடுதல் செலவுகளுக்காக வழங்கப்பட்ட பணத்தை இவ்வாறு ஒப்படைத்துள்ளார். அவர் இருநூற்றி நாற்பது அமெரிக்க டாலர்களை அமைச்சின் பொருளாளரிடம் ஒப்படைத்துள்ளார். இதற்கான பற்றுச்சீட்டு சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்டுள்ளது. பிப்ரவரி மாதம் பதினொன்று முதல் பதினாறாம் தேதி வரை ஜெனீவாவில் நடைபெற்ற மாநாட்டில் கலந்து கொண்டு இருநூற்றி நாற்பது அமெரிக்க டாலர்களை மீதப்படுத்தியுள்ளார். இலங்கை நாணயத்தின் பெறுமதியது அறுபத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ரூபாவாகும். ஆடம்பரமாக செலவு செய்ய பெருந்தொகை பணத்தை அரசியல்வாதிகள் கோரும் நிலையில் கொடுக்கப்பட்ட சிறிய பணத்தையும் மீதப்படுத்திய அமைச்சரின் செயற்பாடு குறித்து மக்கள் மத்தியில் அதிகம் பேசப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சங்கத்துக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சங்கத்தை இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அந்த சங்கத்தின் துணைத் தலைவர் குசும் சந்தநாயக்க மற்றும் சாந்த சில்வா உள்ளிட்ட பணிப்பாளர்கள் குழுவை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் முன் முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது.
அரசாங்கத்தை அவமானப்படுத்தும் நோக்கில் எரிபொருள் விநியோக நடவடிக்கைகளை சீர்குலைக்க இந்த பிரதிநிதிகள் முயற்சிப்பதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்தது. குறித்த முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதுடன் உரிய சட்ட நடவடிக்கைகளை எடுக்க உள்ளதாகவும் போலீஸ் ஊடகப் பிரிவு நேற்று அறிவித்திருந்தது. இதேவேளை நாட்டில் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிழக்கு மாகாணத்தின் கல்முனை பிரதேசத்தை மையமாக கொண்டு உருவாகியுள்ள அடிப்படைவாத அமைப்பு ஒன்று தொடர்பில் தகவல் கிடைத்துள்ளதாக அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இன்று நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அமைச்சர் இது தொடர்பாக உளவுத்துறை மற்றும் பாதுகாப்பு பிரிவு தகவல்களை திரட்டி வருவதாக கூறினார். ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்தார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், கிழக்கு மாகாணத்தை மையமாக கொண்டு அத்தகைய குழு ஒன்று தொடர்பான தகவல்கள் கிடைத்துள்ளது. அதை பற்றி உளவுத்துறை மற்றும் பாதுகாப்பு பிரிவு தகவல்களை திரட்டி வருகின்றன. ஜனாதிபதியும் பாதுகாப்பு பிரிவின் செலவு தலைப்புக்கு வந்த சில விடயங்களை சுட்டிக்காட்டினார். தற்போது எங்களால் கூற முடிவது பாதுகாப்பு பிரிவு தொடர்பாக மிகவும் விழிப்புடன் உள்ளது என்பதாகும் என தெரிவித்துள்ளார். தேர்தல் முடிவடைந்த பிறகு தமிழ் இனம் சார்ந்த கட்சிகளோடு ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர வேண்டிய தேவை எல்லோருக்கும் இருக்கின்றது. அத்தோடு யாரும் தமிழரசு கட்சியை சில்லறை கட்சி என்று நினைக்கக்கூடாது என இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில்,
சிக்கல் இருக்குது, அது வேறு விஷயம். நான் கதைக்க விரும்பவில்லை. ஏன்னா அது முரண்பாடு கூட்டும். அவன் நல்ல நோக்கம் பண்ணுறபடியே நாங்களும் நான் மறுக்கலை. ஆனால் ஏதாவது மறுத்தனா இதில் இந்த பதிலில் கஜேந்திரகுமாருடைய முன்மொழிவை அல்ல முயற்சியை நான் எதிர்த்திருக்கிறேன்னா நான் தனியாக முடிவெடுக்க இல்லை. இது எல்லாருக்கும் அறிவிச்சு சொல்லித்தான் செய்கிறேன். எங்களை தலைமையில் எல்லாருக்கும் ஒவ்வொருக்கும் தெரியும். இந்த கடிதம் கூட உடனடியாக போகும், வாட்ஸ்அப்பில் எல்லாருக்கும் போகும். அப்படித்தான் நிர்வாகம் நான் செய்கிறேன். ஆனால் இதுக்கு மேலே நாங்கள் கட்டினா ஒற்றுமையை எதை நான் நோக்கி பயணிக்கிறேனோ அது பிழைக்கக்கூடாது. இப்போ நான் தெ சித்தார்த்தன் கூட நான் தெளிவுபடுத்தினே தவிர அவர் முரண்பட இல்லை, முரண்பட தேவையும் இல்லை. ஏன்னா ஏதோ ஒரு கட்டத்தில் என்னதான் பிச்சு பிடுங்கினாலும் தேர்தல் முடிய தமிழ் இனம் சார்ந்த கட்சிகளோடு ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர வேண்டிய தேவை எல்லாருக்கும் இருக்கும், எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் யாரும் தமிழரசு கட்சியை சில்லறை கட்சின்னு நினைக்கல. அதற்கு நாங்கள் நான் மத்திய செயற்குழு சொல்கிறதுக்கு மத்திய செயற்குழு கேட்டு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை எனக்கு. சரியா?
யாரும் சில்லறை கட்சின்னு நினைக்கணுமா?
அப்படி தான் அப்படி தான் எழுதி கிடக்கு. நான் எழுதுகிறேன், நீ வா என்னட்டு என்ன நினைக்கிறீர்கள் நீங்கள்? இப்போ நாங்கள் சேர்ந்துட்டேன் நீ வா என்று சொல்கிறது என்ன என்ன அதில் என்ன அர்த்தம் அது? இல்லை சொல்லுங்க பாப்போம். நாங்கள் சேர்ந்துட்டோம், இது முன்னுக்கே நான் ரிப்ளை பண்ணேன். சேர்ந்தேன் மா அதுவும் மா மா என்ன மத்திய செயற்குழு கேட்டுட்டு வா
அவ தங்கள்ட்ட பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் கூட இருக்குன்னு சொல்லி ஒரு கருத்தை முன்வைக்கும்.
இருக்குதானே,
அதால தான் நாங்கள் அழைப்பு கொடுக்குறோம்.
அதுக்காக எங்களை நான் பலவீனப்படுத்தலாமோ? நீ போய் கேட்டுட்டு வாண்டு, நான் கேட்குறேம்மா நீ கேட்ட நீ என்று அப்படி கேட்கலையே. அவர் நாகரிகம் இல்லை தானே. நான் நாகரிகம் இல்லை தானே, நான் முரண்பட்டு போகவே இல்லை. அது தெளிவுபடுத்திருந்தேன், நான் கேட்கல. ஆனால் நாங்கள் சித்தார்த்தன் கேட்டுக்கொண்டபடி ஒன்பதாம் தேதி அவருடைய கடிதம் சமர்ப்பிக்கப்படும். மத்திய செயற்குழு எங்கட என்ன முடிவெடுக்க உங்களுக்கு தெரியப்படுத்தப்படும். எனக்கு தெரியும் நான் என்ன தீர்மானிக்கிறேன். இது எல்லாரும் நினைக்கிறோம், அது எல்லாரும் தான்.
இப்ப
சித்தார்த்தன் நான் சொல்லலை.
நீங்க சமர்ப்பிக்க போறோம்னு தானே சொல்றீங்க.
ஓ, அதை சமர்ப்பிக்க போகிறது அவர் கேட்டதுக்காக, அவர் சொன்னதுக்காக சமர்ப்பிப்பேன்.
அது கேட்டதுக்கு
அந்த மறுபடி சொல்லுவேன்.
கேட்டதுக்காக என்ன?
இல்லை அவர் சொல்லுவார், என்ன சொல்கிறார் தானே சொல்லிக்கார்.
மருத்துவர் அனுமதி
நீங்கள் நடத்தக்கூடிய தீர்மானம் ஒன்றை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு மேற்கொண்டு அறிய தருவீர்களானால் அது பெரிய அதான் சொன்னேன். அவரே சொல்கிறார், நீ போட்டு வா மத்திய செயற்குழு, நான் போகிறேன், அது செய்யணும்.